ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்னோட வியூஸ்க்காக, சப்ஸ்கிரைபருக்காக எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயருங்க. எல்லாரும் இன்னைக்கு இந்த வருஷத்துல சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்களும் ப்ரேயர் பண்ணிக்கிறோம். நான் இன்னைக்கு காலையில என்னென்ன செய்ய போறேன் அப்படின்றத உங்ககிட்ட நான் சொல்றேன். நான் இன்னைக்கு இட்லி தான் பண்ண போறேன். எப்போதும் செய்யற இட்லி தானே, ஆனால் அது இட்லி தான் ரொம்ப பிடிக்கும். அதனால இட்லி, அதுக்கு வந்து சாம்பார் பண்ண போறேன். இது வந்து பருப்பு வேக வச்சு வச்சிருக்கேன். அடுத்தது இட்லிக்கு தண்ணி வச்சிருக்கேன் வேக வைக்கிறதுக்கு. அடுத்தது நான் இன்னைக்கு வந்து வடை போட போறேன். உளுந்த வடை எங்கள் ரெண்டு பேருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால எங்கள் ரெண்டு பேருக்கு தேவையான உளுந்து மாவு அரைச்சி வச்சுட்டேன். அடுத்தது சின்ன வெங்காயமும் கத்திரிக்காயும் போட்டு சாம்பார். அப்புறம் ஒரு அவியல் பண்ண போகிறேன். சவுச்சோ, பீன்ஸு, அப்புறம் கேரட்டு, புடலங்காய், வாழைக்காய் எல்லாத்தையும் போட்டு ஒரு அவியல். அடுத்தது உருளைக்கிழங்கு ஒரு மசியல் பண்ணலாம். ஒரு ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும் உருளைக்கிழங்கு. ஸோ அவங்களுக்காக இன்னைக்கு வந்து உருளைக்கிழங்கு மசியல் பண்ண போகிறேன். அதையும் வேக வச்சு வச்சுட்டேன். பருப்பு வேக வைக்கும் போதே அதையும் வேக வச்சுட்டேன். அப்போ டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இப்போ இட்லி ஊற்றிட்டு அதுக்கு வந்து சாம்பார் வச்சுட்டு அப்புறம் சட்னி அரைச்சிட்டு வடை பண்ணிட்டு, இந்த வடைக்கு வந்து நம்ம சாம்பார் சட்னி இருக்குது, அதையும் வச்சு சாப்பிட்டுக்கிடலாம். அடுத்து ஒரு சின்ன கொஞ்சம் போல் ஒரு ஸ்வீட் பண்ணலாம்னு நினச்சிருக்கேன். அவ்வளோதான் இந்த மெனு. இன்னைக்கு உள்ள மெனு இவ்வளோதான். இந்த மத்தியானத்துக்கு இதே தான், இந்த சாம்பாரே தான். இந்த உருளைக்கிழங்கு மசியல் பண்ணணும். அப்புறம் வந்து இந்த பீன்ஸை வந்து கொஞ்சம் பொரியல் பண்ணி தேங்காய் போட்டு பொரியல் பண்ணிடலாம்னு நினச்சிருக்கேன். இவ்வளோதான் நான் இன்னைக்கு செய்ய வேண்டிய மெனு. இப்போ பருப்பு வேக வச்சதுக்கப்புறம் இந்த சாம்பாரை தாளிக்க போகிறேன். அடுத்தது இட்லிக்கு ஊற்ற போகிறேன். இட்லி தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ இட்லி ஊற்றிட்டு அடுத்தடுத்து நான் வடை போடுறது, சாம்பார் எல்லாம் பண்ணிட்டு, நிறைய வீடியோவில் நான் வந்து சாம்பார் பண்ணுறதை காமிச்சிட்டேன், வடை போடுறதும் நிறைய காமிச்சிட்டேன். அது திரும்ப உங்களுக்கு போர் அடிச்சிடும். அதனால நான் போர் அடிக்க விரும்பலை. நான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சரியா? பாருங்கள், காலையில் டிஃபனுக்கு வந்து இட்லி ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் வந்து கத்திரிக்காவும் சின்ன வெங்காயம் போட்டு சாம்பார், அடுத்தது தேங்காய் சட்னி, அப்புறம் உளுந்த வடை, அப்புறம் வந்து மத்தியானத்துக்கு அவியல் பண்ணிட்டேன். எல்லா காயும் போட்டு அவியல் பண்ணிட்டேன். முதல்ல காயை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தேங்காய், பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, சீரகம் வச்சு அரைச்சி இதை வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இன்னும் உருளைக்கிழங்கு மசியல் பண்ணணும், சாதம் பண்ணணும், அப்புறம் ரசம் வைக்கணும், பாயசம் பண்ணணும், இல்லை கேசரி பண்ணணும், ஏதாவது ஒன்று பண்ணணும். இது மத்தியானம் நான் செய்யும் போது உங்ககிட்ட நான் சொல்கிறேன். இதுதான் வந்து காலையில் டிஃபன். மத்தியானத்துக்கு லஞ்சு நான் செய்யறதையும் உங்ககிட்ட காமிக்கிறேன். இந்த உளுந்த வடையில வந்து நல்லா சாம்பார் ஊற்றிட்டு இந்த நெய் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் எடுத்து வச்சிருக்கேன். எனக்கு சாம்பார் ஊற்றி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஹஸ்பண்டுக்கு சட்னி ஊற்றி சாப்பிட்றது பிடிக்கும். அதனால ரெண்டு பேருக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் இன்னைக்கு வச்சிருக்கேன். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க எங்கள் கூட என்ஜாய். காலையிலக்கே நாங்கள் இட்லி சாம்பார்லாம் வச்சு சாப்பிட்டதை உங்ககிட்ட நான் காமிச்சேன். இப்போ மத்தியானத்துக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா பாயசம் பண்ணியிருக்கேன். இது வந்து பாசிப்பருப்பு போட்டு, பச்சை பருப்புன்னு சொல்கிறோம்ல அந்த பாயசம். அப்புறம் காலையில் உள்ள வடை இருந்தது, சரி அதையே வச்சுக்கலான்ட்டு வடை வச்சிருக்கேன். அடுத்தது இது வந்து இது கல்யாண வீட்டில் செய்வாங்க பார்த்தீங்களா உருளைக்கிழங்கு, அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இது அவியல், இது கத்திரிக்காவும் சின்ன வெங்காயம் போட்ட சாம்பார், அப்புறம் கொஞ்சம் ரசம், அவ்வளோ தயிர். ஊறுகாய் நான் சாப்பிட மாட்டேன், ஏன்னா நான் எனக்கு பிபி இருக்கனால ஊறுகாய் சாப்பிட மாட்டேன். ஊறுகாய் வீட்டில் இல்லவும் இல்லை. ஊறுகாய் வச்சிருந்தா ரொம்ப இதுவாக இருந்திருக்கும். இது சூடான சாதம். இதுதான் எங்கள் வீட்டு மத்தியானம் நியூ இயருக்கு வந்து நான் செஞ்ச ரெசிபி.
இதனுடைய டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் கேளுங்க, நான் போடுறேன். ஏன்னா எல்லாரும் செய்யறதா நானும் செஞ்சுருக்கேன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்படி வேணும்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் உங்களுக்கு அதை போடுறேன் தனியாக. அதனால தான் நான் எடுக்கலை வீடியோ. எல்லாத்தையும் செஞ்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கணும்னு தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். எல்லார் வீட்லேயும் சில பேர் வீட்டில் சிக்கன் பண்ணுவாங்க, சில பேர் வீட்டில் சிக்கன் பண்ண மாட்டாங்க. நான் எப்போதுமே நியூ இயருக்கு சிக்கன் எடுக்க மாட்டேன், மட்டன் எது மீன் எதுவுமே சாப்பிட மாட்டோம். இந்த வெஜிடேரியன் தான் சாப்பிடுவோம். அது ரொம்ப வருஷமாக நாங்கள் அப்படி தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அதனால அது இன்னைக்கு நான் அதையும் செஞ்சிருக்கிறது உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணேன். அடுத்தடுத்து நான் என்னென்ன செய்கிறேன், சாயங்காலம் ஒரு ஏதாவது ஒரு ரெசிபி பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். செஞ்சேன்னா அதையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். எங்கள் மீன்கார் பாருங்க, மீன் கொண்டு வந்தாரு. சாலை மீன் கொண்டு வந்திருக்காரு. இங்கே பாருங்க, சாலை மீன் நல்லா இருக்கு சாலை மீன். அப்புறம் வந்து சீலா மீன். இந்த மீன் இவ்வளவு நூற்றி முப்பது ரூபாங்க. இது வந்து இரநூறுபா. சரி, ரொம்ப நாள் கழிச்சு கொண்டு வந்தாரா, அதனால நான் வாங்கி வச்சுட்டு இப்போ உப்பு போட்டு வச்சிருக்கேன். இப்போ அதை கழுவிட்டு இருக்கேன். ஏன்னா காலையில் நான் வந்து சமைச்சிட்டேன், அவர் கொஞ்சம் லேட்டாக தான் கொண்டு வந்தார். அதனால சரி உப்பும் போட்டு நல்லா தண்ணி போட்டு வச்சுட்டேன். அது நம்ம எப்போ ஃப்ரீயாக இருக்குமோ அப்படி கழுவிக்கலாம். இப்போ மத்தியானத்துக்கு கொஞ்சம் மீன் வறுக்க போகிறேன், எனக்கு அதுக்காக கழுவிட்டு இருக்கேன். எனக்கு மீன் வறுத்து சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாளாச்சு மீன். சரி, எனக்கு தேவையான ஒரு நாலு மீன் துண்டு வறுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் கழுவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்சம் குழம்பு வச்சு வச்சுருவேன் நைட்டுக்கு. அப்போ தான் மீன் குழம்பு எப்போதுமே அன்னைக்கு சாப்பிட்றதோட ரெண்டு நாள் கழிச்சு அதுக்கு அடுத்த நாள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி ஊற்றி சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதனால இன்னைக்கு சாயங்காலமாக மீன் குழம்பு வச்சிருவேன். அதையும் நான் வந்து நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட, மீன் குழம்பு எப்படி வைப்பேன்னு காமிச்சிருக்கேன். நான் வந்து ஒரு தோசை ரெசிபி வந்து நான் ஊற வச்சுட்டு நாளைக்கு தான் அந்த தோசை ரெசிபி செய்வேன். அதை நான் என்னென்ன போட்டு ஊற வைக்கிறேன் அப்படின்றத உங்ககிட்ட நான் சொல்கிறேன். அது ரொம்ப நல்லா இருக்குங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அப்புறம் அதுக்கு ஒரு சட்னி, அது சட்னியும் டிஃப்ரெண்ட்டான சட்னி. பாருங்கள், சாயங்காலம் மீன் குழம்பு வச்சுட்டேன். மீனை கழுவி குழம்பு வச்சு வச்சுட்டேன். மீதி எல்லாம் ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டேன். அப்புறம் நான் ஒரு தோசை வந்து உங்ககிட்ட சொல்கிறேன், நான் ஊற வைக்கிறத சொல்கிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை நான் வந்து இன்னைக்கு காமிக்கிறேன். நீங்கள் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த கப்பு, நம்ம எந்த கப்பு எடுக்கிறோமோ அதுக்கு ஒரு கப்பு வந்து பச்சரிசி எடுத்துக்கணும். ஓகேங்களா? பச்சரிசி ஒரு கப்பு, மீதி எல்லாமே கால் கப்பு தான் போடணும். இப்போ அடுத்தது வந்து தோரம்பருப்பு, தோரம்பருப்பு கால் கப்பு, கால் கப்பு தோரம்பருப்பு. அடுத்தது பச்சை பட்டாணி. இந்த பட்டாணி வந்து நான் காஞ்ச பட்டாணி, உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருந்துச்சுன்னா அதுவும் போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுவும் ஒரு கால் கப்பு. ஓகேவா? அடுத்தது கொள்ளு, கொள்ளும் கால் கப்பு.
அடுத்தது உளுந்து. உளுந்து வந்து நான் வந்து கருப்பு உளுந்து போடுறேன். ஏன்னா கருப்பு உளுந்து ரொம்ப நல்லது, அதனால நான் கருப்பு உளுந்து போடுறேன். உங்ககிட்ட இல்லை வெள்ளை உளுந்து தான் இருக்குன்னா வெள்ளை உளுந்து போடுங்க, அதுவும் ஒரு கால் கப்பு. அடுத்தது பாசி பருப்பு. பாசி பருப்பு வந்து அதுவும் ஒரு கால் கப்பு தான். இது உங்ககிட்ட பாசி பருப்பு இல்லை பாசி பயிர் தான் இருக்குன்னா அது போட்டுக்கலாம், அதெல்லாம் நம்ம இஷ்டம்தான். கால் கப்பு ஓகேங்களா? அடுத்தது ஜவ்வரிசி. ஜவ்வரிசி வந்து கால் கப்பு வேண்டாம், சும்மா ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுத்தது அவல். வெள்ளை அவல், சோப்பு அவல் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. என்கிட்ட வெள்ளை அவல் இருக்கு, அதனால நான் வெள்ளை அவல் போடுறேன். இது ஒரு கால் கப்பு. இதை மட்டும் தனியாக ஊற வைக்கணும். மீதி இந்த இத்தனை பொருளையும் நம்ம ஒன்றா ஊற வச்சு காலையில தான் நான் அரைக்க போகிறேன். இப்போ அரைக்க போகிறதில்ல, இப்போ ஊறாது. அதனால இதையெல்லாம் முதல்ல நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் இதையும் போட்டு க நல்லா கழுவிட்டு மொத்தமாக ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு காலையில் அரைக்கணும். இதை தான் நான் உங்ககிட்ட நேற்று சொன்னேன், ரெசிபி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு. சுத்தமாக டைம் ஆயிடுச்சு, அதனால் நான் பண்ணலை. ஸோ இன்னைக்கு நான் உங்ககிட்ட இதை சொல்கிறேன். நாளைக்கு இதை அரைக்கும் போது உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். இது எல்லாத்தையும் மொத்தமாக கழுவிட்டு நம்ம ஊற வச்சிருப்போம். நேற்றுக்கு நம்ம வந்து நைட்டு ஊற வச்சோம் பார்த்தீங்களா, அதை நான் இப்போ அரைச்சிட்டேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சி வச்சு கொஞ்ச நேரம் ஊற வச்சுருவேன். இதை நான் நைட்டுக்கு தான் செய்ய போகிறேன். செய்யும்போது உங்ககிட்ட எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன். நேற்று ஊற வச்சோம் பார்த்தீங்களா, அதை நல்லா அரைச்சிட்டேன் பாருங்கள். அது நல்லா புளிச்சிருச்சு. இப்போ எனக்கு தேவையான மாவு அந்த இதில் இந்த பாத்திரத்தை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் இதுக்கு வந்து ஒரு சட்னி செய்கிறேன்னு சொன்னேன். என்ன சட்னினா காஞ்ச மிளகா. இந்த காஞ்ச மிளகாவை வெந்நீரில் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். எனக்கு தேவையான மிளகாய் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு நிறைய மெம்பர் இருந்தால் நிறைய மிளகாய் எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான ஒரு இவ்வளோ பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஆல்ரெடி நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சம் பூண்டு, அப்புறம் ஒரு கைப்பிடி, இது இவ்வளோ கை கைப்பிடி பூண்டு, சின்ன வெங்காயம். இப்போ இதில் வந்து கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் எது இதுவோ ஊற்றிக்கோங்க. அது நல்லெண்ணெய் ஊற்றினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கடலெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் என்ன பண்ண போறேன்னா, கடுகு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மிளகா சட்னி, மிளகா ஊறுகாய் இது ஆக்சுவலாக. இது வந்து சாதத்துலேயும் போட்டு சாப்பிடலாம், தொட்டுக்கிட்டு தயிர் சாதம், மோர் சா இது மோர் சாதம், அப்புறம் சாம்பார் சாதம், அப்புறம் வந்துட்டு இந்த வெஜிடபிள் ரைஸ்லாம் பண்ணுறோம்ல புலாவ், அதுக்கு வச்சு தொட்டு சாப்பிடலாம். அடுத்தது தோசைக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ரெண்டு மாதம் வரைக்கும் நீங்கள் வெளியே வச்சாலும் கெட்டு போகாது. அதனால அந்த சட்னி தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இப்போ வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொடியிட்டோம். பொடிச்ச பிறகு நம்ம அந்த வெட்டி வச்சுருக்கோம்ல பூண்டு வெங்காயம், அதை நல்லா வதக்கணும். வதக்கிட்டு இருக்க நேரத்தில் நான் இதை போய் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவேன். இந்த பூண்டு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சின்ன பூண்டா நாட்டு பூண்டு கிடச்சதுன்னா நீங்கள் அதை அப்படியே போடுங்க, நல்லாயிருக்கும். இப்போ இது கடுகு வெடிக்கட்டும். வெடித்த பிறகு நம்ம வந்து அதை என்னென்ன போடுறேன்றத சொல்ல போகிறேன் பாருங்க. நல்லா பொடியிட்டோம் கடுகு. இதுக்கு வெந்தயம்லாம் வேண்டாம், வெறும் பெருங்காயத்தூள் மட்டும் போடலாம். கடைசியாக இறக்கும் போது பெருங்காயத்தூள் போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் இப்போ எதுவும் போடலை. கடுகு வெடித்த பிறகு வெங்காயம், இந்த பூண்டு இதை போட்டு நல்லா வதக்கிட்டு இதை மிக்சியில் இந்த தண்ணியிலேயே பாருங்க, இந்த ஊற வச்சால தண்ணி அதையே தான் நான் வந்து போட்டு அரைக்க போகிறேன். நல்லா ஊறிடுச்சு. அப்புறம் தேவையான புளி, நல்ல புளி. இது வந்து ரொம்ப சா காட்டமாக இருக்குது, அதனால் இவ்வளோ புளி போதும்னு நினைக்கிறேன். வேணும்னா இன்னும் கொஞ்சம் வேணால் போட்டுக்கிறேன். அவ்வளோதான், நல்லா ஊறி இருக்கு. ஆ அவ்வளோதான். இதுக்கு வந்து ப்ரிசர்வேட்டிவ் இந்த புளி தான், வேறு எதுவும் கிடையாது. இப்போ புடிஞ்சிட்டு நம்ம சின்ன வெங்காயம் ஒட்டி வச்சுருக்கோம்ல, சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்ககிட்ட இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. பூண்டு நல்ல ஒரு வாசனை. இது நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து புளியும் மிளகாவும் போட்டிருக்கோம். அதில் நான் தேவையான கல் உப்பு கல் உப்பு போட்டுறேன். போட்டுட்டு இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ளே இது நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு இதை எப்போ போடுறேன்றதை உங்ககிட்ட சொல்கிறேன். பாருங்க, பூண்டு வெங்காயமும் இந்த மாதிரி வதங்கணும். அந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணி எல்லாம் வத்திரணும். ஏன்னா வந்து தண்ணி இருந்தால் கெட்டு போயிடும் பார்த்தீங்களா, அதுக்காக. இப்போ அந்த மிளகா, புளி, உப்பு நான் அரைச்சிட்டேன் பாருங்க. இதை அதில் போடுறேன். தண்ணி ஊற்றவே கூடாது. அந்த இந்த மிளகால அரைக்கிற தண்ணி மட்டும்தான் இருக்கணும், வேறு தண்ணியே அதில் ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றினா நல்லா கெட்டு போயிடும், ரொம்ப நாள் வராது, லாங் லைஃப் வராது. அதனால் தண்ணி ஊற்றாமல் இது நல்லா அப்படி ஒரு ஸ்பூன் வச்சுக்கிட்டு இப்படி நல்லா வலிச்சு போட்டுருங்க. இப்போ இதிலே நம்ம தேவையான உப்பு போட்டிருக்கோம். உப்பு வேணும்னா நம்ம பார்த்துட்டு போட்டுக்கலாம். இவ்வளோ கலராக இருக்குது பாருங்க. இது நல்லா வலிச்சு போட்டு அதுக்கப்புறம் இதை கிண்டிக்க வேண்டியதான். இது நல்லா அப்படியே வெந்து அப்படியே சுண்டி வரும். அந்த டயத்தில் நம்ம பெருங்காயத்தை போட்டு ஆஃப் பண்ணி விடணும். நல்லா வேகட்டும். வெந்த பிறகு சுண்டி வரும்போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், புளியெல்லாம் கரெக்டாக இருக்குது, உப்பும் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து கடைசி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து பெருங்காயத்தை போட்டு இறக்க வேண்டியதான். அதான் நல்லா ஒரு கலர் கிளறிட்டு நல்லா ஆறின பிறகு நீங்கள் ஒரு பாட்டிலை போட்டுட்டு வெளியிலே வச்சிட்டிங்கன்னா டூ மந்த்ஸ் வரைக்கும் அப்படியே அது சூப்பராக இருக்கும். நம்ம ஊறுகாய் வாங்க வேண்டியதே இல்லை, இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதே மாதிரி இந்த பச்சை மிளகா இருக்குது பார்த்தீங்களா, பச்சை மிளகால பழுத்தது இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் இதே மாதிரி பண்ணலாம். நான் உங்களுக்கு அதையும் ஒரு நாள் வந்து மிளகா வந்து பழுத்தது கிடைக்க மாட்டேங்குது, நம்ம கடையில் சொல்லி வச்சு தான் வாங்கணும். அதுலேயும் இது சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி மிளகால பண்ணலாம். இப்போ நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், தோசை சுட்டுருக்குங்க பாருங்கள் எப்படி இருக்கு பார்த்தீங்களா. இப்போ நான் ஒன்று ஊற்றி காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு.
இது வெறுமையாகவே வெங்காயம்லாம் போட்டு கூட சாப்பிட்லாம். ஆனால் வெங்காயம் வந்து போட்டிங்கன்னா இப்படி வந்து சுத்த வராது, அடை மாதிரி தான் ஊற்ற முடியும். இது நான் வந்து வெங்காயம் போடாமல் இப்படி பண்ணியிருக்கேன். இது வந்து தக்காளி சட்னி நல்லாயிருக்கும், தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும் இதுக்கு. நான் இன்னைக்கு இந்த மிளகாய் சட்னி தான் வச்சு சாப்பிட போகிறேன். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து சாதம் கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு சாதம் மீன் குழம்பு இருக்குது. ஸோ எனக்கு மட்டும்தான். அதனால் நான் எனக்கு தேவையானதான் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். மீதி மாவு தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். நாளைக்கு சுடுவேன். நாளைக்கு வந்து தேங்காய் சட்னி அரைப்பேன் கண்டிப்பாக. இப்படி தான் என்னோடய வேலை இருந்துச்சு. வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் வந்து இது வந்து ஃபஸ்ட்டு ஜான்வரி ஃபஸ்ட்டு எடுத்த வீடியோ. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேற்று கொஞ்சம் எடுத்தேன், இன்னைக்கு கொஞ்சம் எடுத்தேன். மூணு நாள் வீடியோ இது. கொஞ்சம் கொஞ்சம் எடுத்ததை ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்க, வீடியோ பாருங்க. இதுதான் என்னுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஃபர்ஸ்ட் வீடியோ. சப்போர்ட் பண்ணுங்க. எப்படி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எனக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த வருஷத்துலயும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். இந்த மிளகாய் சட்னி செஞ்சு பாருங்க கண்டிப்பா. அந்த தோசையும் செஞ்சு பாருங்க, ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். பிள்ளைங்களுக்குலாம் கொடுங்க, லஞ்சு கூட கொடுத்து விடலாம் நீங்க பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோல மீட் பண்ணலாம். பாய்.